எறும்பு புற்றுக்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டும் கடிக்கத்தான் செய்யும். இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் இல்லை என்ற உண்மை புரிந்துவிட்டால் வாழ்வில் பல வலிகள் இல்லாமல் போய்விடும். வருவது வரட்டும், வாழ்ந்து காட்டுவோம் என்ற மன உறுதி இருந்தால் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியாக வாழலாம். சந்தோஷத்தில் வாழ்கிறோம் என்பதை விட நாம் எல்லாவற்றையும் சமாளித்துக் கொண்டு வாழ்கிறோம் என்பதே உண்மை. மகிழ்வான நேரங்கள் நல்ல ஞாபகங்கள் ஆகிறது. கடினமான நேரங்கள் நல்ல பாடங்கள் ஆகிறது. உயிரில்லாத காகிதத்தை பொறுத்தே உயிருள்ள மனிதனின் வாழ்க்கையும் மதிப்பும் நிர்ணயிக்கப்படுகிறது. முன்பின் தெரியாதவர்கள் கூட முதுகில் குத்துவதில்லை. முகமறிந்த உறவுகள்தான் குத்துகிறார்கள். எறும்பு புற்றுக்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, இரண்டும் பக்கத்தில் போய் நின்றால் கடிக்கத்தான் செய்யும். அதேபோல்தான் சில உறவுகளும் நாம் என்னதான் செய்தாலும் அவர்கள் புத்தியும் அப்படித்தான். எல்லோருக்கும் தான் வாழ்க்கை இருக்கிறது. ஆனால் வாழத் தெரியாமல் காலத்தை வீணடித்தவர்களே இங்கு அதிகம். வாழ்க்கை அடுத்த நொடியில் ஆயிரம் ஆச்சரியங்களை ஒளித்து வைத்திருக்கிறது. சிலவற்றை சந்தோஷங்களாக, சிலவற்றை சங்கடங்களாக வாழ்க்கை நமக்கு நிறைய கற்றுக் கொடுக்கிறது. அதில் ஒன்றுதான் யாரிடம் எந்த அளவு பழகணும், எப்படி பழகணும் என்பது.